ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நிவிதா. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இஞ்சி பூண்டு விழுது எப்படி பக்குவமாக அரைக்கலான்னு பார்க்கலாங்களா? நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் நம்ம சேனலுக்கு எப்பயுமே வேணும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நான் பேஸ்ட் அரைக்கிறதுக்காக ஒரு 2 பெரிய இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். தோல் சீவி எடுத்துக்கோங்க. 3 பெரிய சைஸ் பூண்டு எடுத்திருக்கேன். தோல் உரிக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கல் உப்பு, தூள் உப்பு எடுக்காதீங்க, கல் உப்பு எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. சரி, இதை எப்படி அரைக்கலான்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. நீங்கள் கடையில் வாங்குறதா இருந்துச்சுன்னா முதல்ல அதை ஸ்டாப் பண்ணுங்க. அந்த பேக்கிங் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நிறைய கெமிக்கல் சேர்க்குறாங்க. ஸோ அது நம்ம உடம்புக்கு எவ்வளோ பாதிப்பு உண்டாக்கணும்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ இப்போ நான் இஞ்சியை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் வந்து இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, ஒரு சிட்டிகை உப்பு. எதுக்காக இதை நம்ம சேர்க்குறோம் அப்படின்னா, ஸோ இந்த பச்சை மிளகானால நம்மளுக்கு கெட்டு போகாது. ரொம்ப நாள், ஒரு மாதம் ஆனாலும் இந்த பேஸ்ட் நம்மளுக்கு கெட்டு போகாது. ஸோ உப்பு சேர்க்கறதுனால நீர்த்து போகாமல் இருக்கும் நம்மளுக்கு. அந்த கலர் மாறாமல் நம்மளுக்கு அப்படியே இருக்கிறதுக்காக தான் உப்பு. இதோட டேஸ்ட்டு வந்து 1 மந்த் ஆனாலும் அப்படியே இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதுக்காக தான் இந்த மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகாது. இன்றைக்கி எப்படி இந்த பேஸ்ட்டை நீங்கள் வந்து அரைச்சிங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். ஒர்க் போகிறவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா அடிக்கடி இது மாதிரி வெரைட்டி ரைஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம நிறைய ஐட்டம்ஸ்க்கு சேர்த்துக்கிறோம். ஸோ அதை வந்து என்னன்னா அரைச்சி பேஸ்ட்டாக நம்ம வீட்டில் வச்சுட்டு இருக்கும்போது ஈஸியாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை நான் இப்போ அரைச்சிருக்கேன். லைட்டாக கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. இந்த ரெடிமேட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் எவ்வளோ தீமைகள் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ அசிடிட்டி ப்ராப்ளம், நெஞ்சு எரிச்சல், வாய்வு தொல்லை, வெயிட், அஜீரண கோளாறு, இந்த மாதிரி நிறைய இருக்குது. நம்ம கண்ணுக்கு தெரிய போகிறது இல்லை அதெல்லாமே. ஸோ சட்டுன்னு போகிறோம், கடையில் வாங்குகிறோம் அப்படின்னு யூஸ் பண்ணாமல், ஸோ இது மாதிரி நம்மளுக்கு ஹைஜீனிக்காக நம்ம வீட்லேயே அரைச்சி வச்சுட்டோன்னா ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போக போகிறது கிடையாது. நம்மளோட கைப்பக்குவத்திலே அரைக்கும் போது இன்னுமே அதோட நன்மைகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ நான் அரைச்சிட்டேன். ஒரு கண்ணாடி கிளாஸில், பிளாஸ்டிக்கில் போடாதீங்க, கண்ணாடி கிளாஸில் போட்டு நல்லா டைட்டாக ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். 10 நிமிஷத்தில் ஹெல்த்தியான ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை நம்ம வீட்டிலேயே அரைக்கும் போது நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரியும் எவ்வளோ குவான்டிட்டி உங்களுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி அரைச்சிக்கலாம். உங்களோட குவான்டிட்டியை பொறுத்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவுக்கும் சரி நம்ம சேனலுக்கும் சரி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.